மேற்கு மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை. திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டத்தில் ஆளுங்கட்சி அண்ணா திமுக.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நேற்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில பேசியிருக்கிறாரு. edappadi palanisamy முதன் முதலா மேற்கு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்று ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்கு மாவட்டம் திமுகவுடைய கோட்டை, இங்க எப்படி வந்து edappadi palanisamy அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று தெரியாமல் சொல்லியிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, மேற்கு மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் கோவை மாவட்டத்தில் பத்து இடங்களிலும் அண்ணா திமுக கூட்டணி நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றது. திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டத்தில் ஆளுங்கட்சி அண்ணா திமுக. ஆக கோவை மேற்கு மாவட்டத்தில் நூத்துக்கு எண்பது சதவீதம் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலிமை உள்ள கட்சி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். ஸ்டாலின் அவர்களே இன்னொன்றும் சொல்லுகிறார். இது ஏன்னா உடனுக்குடன் பதில் கொடுத்தா தான் பத்திரிகையில வரும். என்ன கிருஷ்ணகிரியில வந்து திருப்பூர் மாவட்டத்தை பேசிட்டு நீங்க நினைப்பீங்க, ஆனா பத்திரிகையில தமிழ்நாடு முழுவதும் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு பதில் சொல்லுகின்ற விதமாக தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொருத்தமான இடம் என்று கருதி இங்க பேசுறேன். தமிழகத்தில் ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிட்டாராம். அந்த எரிச்சல்ல தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அவர் போட்ட திட்டம் எதுக்காவது மக்களுக்கு உதவுகின்ற திட்டமா இருக்குதா? நலங்காக்கும் திட்டம், நலங்காக்கும் ஸ்டாலின். எப்போ நாலு ஆண்டு முடிஞ்சு இன்னும் ஒரு ஏழு மாசம் தான் ஆயுட்காலம் இருக்குது. அப்போ மக்களை நினைச்சு நலங்காக்கும் திட்டம் ஸ்டாலின் அவர்களே, இந்த திட்டத்திற்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பத்தாண்டுல பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம்களை நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி இன்றைய தினம் பெயரை மாற்றி நலங்காக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை துவக்கி இருக்கிறீங்க. இது அண்ணா திமுக கொண்டு வந்த திட்டம் ஸ்டாலின் அவர்களே. ஆக மக்களை ஏமாற்றுவதற்காக அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கின்ற இந்த சூழலில திட்டமிட்டு இந்த பெயரை வைத்து மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நடிக்கின்ற நாடகம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.